Welcome to Kings Tamizha. நம்ம சேனலை இது வரைக்கும் subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு ஆறு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வேக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். நாம் செய்ய போகிறது குருமா, அதனால் ரொம்ப நைஸாக மசிச்சு எடுத்துக்கலாம். கையில் பிசைகிறவங்க கையில் பிசைஞ்சு கூட எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி கரண்டியில் மசிச்சு எடுத்துக்கிறேன். இது தனியாக இருக்கட்டும். குருமா செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாவும் நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி சாப் பண்ணி வச்சுருக்கேன். கடலை பருப்பு தேவையான அளவு வச்சுருக்கேன், ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கலாம். கடை கடு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம், இதுதான் ரொம்ப முக்கியம். தேங்காய் சில், சோம்பு, பச்சை மிளகா, தக்காளி பழம். சோம்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மசாலாவை. இப்போ கடாய் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டாச்சு, கடலைப்பருப்பு போட்டாச்சு. அப்புறமா கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக வதக்கிக்கலாம். இது வதக்கிறது நமக்கு வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கணும். ரொம்ப மோ ரொம்ப வதங்கிடக்கூடாது. சும்மா லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கினா போதுமானது. இதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துடலாம். மசாலாவை சேர்த்த உடனே அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கணும். பாருங்கள், எண்ணெய் மேலே வருது. இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கினாதான் குருமா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கை இதோட சேர்த்துடலாம். இந்த உருளைக்கிழங்கை சேர்த்ததுக்கப்புறமா மசாலாவோட உருளைக்கிழங்கு நல்லா ம ம மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹையில் இருந்துச்சுன்னா அடி பிடிச்சிடும். ஓரளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். உங்கள் விருப்பம் போல். கெட்டியாக வேணும்னா தண்ணியை கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் தண்ணி அதிகமாக வேணும்னா தண்ணி கூட வச்சுக்கலாம். இது நம்ம விருப்பத்தை பொறுத்தது. இப்போ வந்து தண்ணியை கலந்துட்டு நான் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணலாம். லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணும்போது இது கொஞ்சம் வந்து சுண்டி குருமா வந்து முக்கால்வாசி ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். கொஞ்சோன்னு எடுத்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சுட்டு நம்ம இறக்கிடலாம். எனக்கு இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு. நான் மல்லி இலையை தூவி விட்டுட்டு இறக்கிற போகிறேன். சர்வ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா கேரளாலாம் இந்த ஸ்டைலில் தான் செய்வாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குருமா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.
Yeah.